நன்றியுரை சொல்வதற்காக புதுக்கோட்டை மத்திய மாவட்ட செயலாளர் அன்பு நண்பர் பர்வேஸ் அவர்கள்.
தமிழக வெற்றி கழகத்தின் வரலாற்று சிறப்புமிக்க இந்த மாநில செயற்குழு கூட்டத்தை தலைமை தாங்கி சிறப்பாக நடத்தி கொடுத்த தமிழ்நாட்டின் விடிவெள்ளி, நம் ஜனநாயகன், நம் வெற்றி தலைவர் அவர்களுக்கு என் சார்பாகவும் நம் தோழர்கள் சார்பாகவும் எனது நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். நம் வெற்றி தலைவர் அவர்களின் அன்பு கட்டளையோடு நமக்கு நல்ல ஆலோசனை வழங்கி நமக்கெல்லாம் வழிகாட்டியாக செல்லும் நம் அண்ணன், நம் கழக பொதுச் செயலாளர் திரு என் ஆனந்த் அவர்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். கழக தலைவர் அவர்கள் முன்பு இந்த மேடையில் பேசுவதற்கு அரிய வாய்ப்பளித்த நம் வெற்றி தலைவர் அவர்களுக்கும் நம் பொதுச் செயலாளர் அவர்களுக்கும் என் சிரம் தாழ்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த செயற்குழு கூட்டத்தில் கலந்து கொண்டு சிறப்பித்த நம் கழகத்தினுடைய தலைமை கழக நிர்வாகிகள் அனைவருக்கும் என் நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றேன். நம் தமிழக வெற்றி கழகத்தினுடைய தமிழக கழக சிறப்பு குழு உறுப்பினர்கள், கழகத்தின் மாநில நிர்வாகிகள், கழக மாவட்டங்களை உள்ளடக்கிய மண்டல பொறுப்பு செயலாளர்கள், கழக மாவட்ட செயலாளர்கள், சார்பணிகள், ஒருங்கிணைப்பாளர்கள் மற்றும் அனைத்து செயற்குழு உறுப்பினர்களுக்கும் மற்றும் கழக தோழர்கள் இங்கு பல்வேறு ஏற்பாடுகளை செய்த அனைவருக்கும் இருகரம் கூட்டி என் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.